எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விசுவாவசு வருடத்தில் எப்படி நம்ம இருக்க போகிறோம், ரெண்டாவது இந்த முக்கியமான இந்த மூணு கிரக பயிற்சிகளும் நமக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாங்க, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய தருணம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கக்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் துலா ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் தான் இந்த உடைய வருஷம் பிறக்கப்படுதுங்க. ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த புத்தாண்டு புது வருஷம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் குரோதி வருடம் முடிஞ்சு இப்போ அடுத்தது விசுவா வரு விசுவாவசு வருடம் பிறக்கப்படுதுங்க. இந்த பிறக்கக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, வாழ்வாதாரம் எப்படி இருக்க போகுதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது சனி பெயர்ச்சி முதல்ல பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஆங்கிலத்துக்கு சொல்லணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் அஞ்சா அதாவது சாரி மூணாவது மாதம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்படி பெயர்ச்சாகக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் மீன ராசியில் சனி பகவான் இருக்க போகிறார். அப்போ எந்த டேட்டிலிருந்து எந்த டேட் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் இருபத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் இன்றைக்கி ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீன ராசியில் தான் இருக்க போகிறாரு. ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் அஞ்சு நாள் இருக்க போகிறார். அப்படி இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டில் இருந்த சனி பகவான் நாலாவது வீட்டுக்கு இப்போ பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தைரிய வீரிய சனியாக இருந்து வந்த சனி பகவான் இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக வரார் இப்போ. சரிங்களா? அப்போ சனி பகவான் உங்களுக்கு தைரிய வீரிய சனியாக இருந்தவர் அர்த்தாஷ்டம சனியாக வரும்போது அப்போ உங்களுடைய ராசிக்கு மூணாம் பாவகத்தில் இருந்து இப்போ நாலாவது பாவகத்துக்கு வரக்கூடிய இந்த ஒரு தருணம் சனியுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே மூணு ஏழு பத்து தான்.
ஒரு வீட்டில் சனி இருக்கிறார் அப்படின்னா, இப்போ மே என்ன ராசியில் சனி இருக்கிறாருன்னா மூணாவது வீடை பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி பார்ப்பார், ஏழாவது வீடை பார்த்தீங்கன்னா கன்னி ராசி பார்ப்பார், பத்தாவது வீடை பார்த்தீங்கன்னா தனுசு ராசி உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ இந்த மூணு வீட்டுக்குமே சனி பகவான் சூப்பராக வேலை செய்வார். இது வந்து லக்னத்துக்கு நல்லா பொருந்தும். ஏன்னா லக்னத்துக்கு மூணு ஏழு பத்தாம் இடத்துக்கு சனி பகவான் சூப்பராக நல்லா வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனால் பொது பலன் அப்படின்றத வரும்போது உங்களுடைய ராசிக்கு வந்து எப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். எப்படி சொல்கிறது அப்படின்னா, கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகையாகக்கூடிய நேரம், வாங்கினது கட்ட முடியாத ஒரு நேரம், வச்சது திருப்ப முடியாத ஒரு நேரம். இப்போதைக்கு கொஞ்சம் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நேரம். ஏன்னா உங்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி வரக்கூடிய அந்த தருணம் கொஞ்சம் பண பண முடக்கடி, கொஞ்சம் கடன் சுமைகள் ஏதோ ஒரு வகையில் நம்மளை சூழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து நம்ம வெளியில் வரணும்னா அது எதனால் வருதுன்றது தெரிஞ்சு அதை ஆரம்பத்திலேயே நம்ம சரி பண்ணிக்கிட்டால் பாதிப்பில்லை. சரிங்களா? ஒரு பிரச்சனை வருது, அது எந்த ரூபத்தில் வருதுன்னு தெரிஞ்சு அது நம்ம கரெக்டாக லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வராது. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசி பத்தாம் இடமா பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலம் தான், சப்போர்ட்டு தான். ஆனால் அர்த்தாஷ்டம் அர்த்தாஷ்டம வர்றதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்கிறதும் நல்லது தான். சரிங்களா? அது என்ன பண்ணலாம், திருநள்ளாறு போயிட்டு வந்தால் நல்லது. திருநள்ளாறு போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, பத்து ரூபா வாங்கி கொடுக்குறதோ, உதவி செஞ்சால் கூட உபதிரன்ற பேர் தான் வரும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த அர்த்தாஷ்டம சனியில் நமக்கு வந்து போர் போடுறது, கிணறு வெட்டுறது, கூட்டுத்தொழில் பண்ணுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, வண்டி வாகனம் எடுத்து ஓட்டி சம்பாரிச்சிடலான்னு சொல்லி வண்டி வாகனம் எடுக்கிறது, இப்போ வண்டி வாகனம் மாற்றுறத கூட கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது தான். சரிங்களா? மொத்தத்தில் இந்த மாதிரி ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் நின்று நிதானமாக யோசிக்கக்கூடிய ஒரு இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. முழுமையாக நல்லா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு வந்து சனி பகவான் பத்தாம் இடம் பார்க்குறது ஒன்று அதிர்ஷ்டமாக இருந்தாலும் அர்த்தாஷ்ட சனின்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லதுன்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி குரு பெயர்ச்சி. அதே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் இன்றைக்கி மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி. தமிழுக்கு வந்து சொல்லணும்னா சித்திரை முப்பத்தி ஒன்று, ஆங்கிலத்துக்கு சொல்லணும்னா மே மாதம் பதினாலாம் தேதி. அப்போ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசியில் தான் இப்போ உட்காந்துருப்பார். இந்த ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் குரு பகவான் மிதுனத்தில் தான் உட்காந்துருப்பார். அப்போ உட்காந்துருக்கக்கூடிய இந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா அருமையான ஒரு யோகம். கலஸ்திர குருவை வராரு. கலஸ்திர குருவை வர்றதுனால பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் எல்லாம் விலகி திருமண வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஏன்னா குரு பகவான் வந்து மாங்கல்யத்துக்கு அதிபதி குரு தான், புத்திர பாக்கியத்துக்கும் குரு தான், தனக்காரகன்றது குரு தான். குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர் தான். ராஜா, தலைவர், கேப்டன், இது போல் பார்த்தீங்கன்னா எப்படி எடுத்துக்கிட்டாலும், அதாவது தமிழ் கடவுள் முருகருக்கு எவ்வளோ அத்தனை பேர் இருக்குது, அந்த மாதிரி குரு பகவானுக்கு அளவு கடந்த பேர் இருக்குது. நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். அதுக்காக தான் குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. குரு கொடுப்பார் எவர் தடுப்பார்னு சொல்லுவாங்க. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ குரு பகவான் மட்டும் ஒருத்தருக்கு நல்ல இடத்துல இருந்துட்டா அவங்க நிலைமை சூப்பராக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மூணு வீட்டை கண்டிப்பாக குரு பார்த்துக்கிட்டே இருப்பார். எப்பயுமே சனி பார்வைன்னா மூணு ஏழு பத்து. அப்போ சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசியிலிருந்து பத்தாவது ராசி தனுசு ராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதனால உங்களுக்கு நன்மை தான். ஆனால் அர்த்தாஷ்டம் சனி நடக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஒன்று. அதே மாதிரி குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில இருந்து அஞ்சாவது ராசியை துலா ராசி பார்க்குறாரு, ஏழாவது ராசியை உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. உங்கள் வீட்டுக்கு அதிபதியே குரு பகவான் தான். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து குரு பகவானுடைய வீட்லேயே வீட்டையே பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு குரு போகிறாரு. குரு வந்து உங்கள் ராசி ஏழாம் இடமா பார்க்குறாரு. அப்போ கலஸ்திர குருவாக வர்றதுனால திருமண தடைகளை விலக போகுது. திருமண தடைகள் விலகி அதே மாதிரி உங்களுக்கு மாங்கல்ய யோகம் நல்லா இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் கல்யாணம் பண்ணி அது டைவர்ஸ் ஆயிரும், பிரிஞ்சிரு போட இருப்பாங்க. ரெண்டாவது வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த தருணம் சூப்பராக இருக்கும். ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல யோகத்தை கொடுத்துருப்பார். புரியுதுங்களா? அதே மாதிரி கல்யாணம் பண்ணி நாங்கள் ஒரு வீட்டில் தான் வாழ்கிறோம், நிம்மதி இல்லைன்னு சொல்கிறீங்களா, அவங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே மாறப்போகுது. நிம்மதியை சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். சரிங்களா? மாங்கல்ய யோகமும் தடை விலக போகுது. அமைஞ்ச வாழ்க்கையில் நிம்மதி இல்லாதவங்களுக்கு நிம்மதி ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. அதே மாதிரி குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உற்பத்தி கொடு பண்ணி கொடுக்க போகிறார். ஒரு வழி பாதை காட்ட போகிறார். அதாவது நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டன்றது வந்து ஏன் வாரிசு இல்லை, அப்போ நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் பார்க்கலாமா, இல்லை நல்ல ஒரு வைத்தியரை பார்க்கலாமா, இல்லை அதுக்கு உண்டான ஒரு முயற்சி எடுக்கலாமா, இல்லை ஏதாவது பரிகாரங்கள் செய்யலாமா, இல்லை அதாவது இதுக்கு என்ன ஒரு ட்ரீட்மெண்ட், இல்லை ஏதாவது குழந்தை தத்து எடுக்கலாமா, எந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு உண்மையாலுமே இந்த குரு பகவான் காட்டி கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ குரு பகவான் வந்து உங்களை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல தொழில், நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு அமையப்போகுது. சரிங்களா? எப்படியும் வாழலான்றது வாழ்க்கை இல்லை. அப்படி தான் வாழ நினச்சிருந்தா நீங்கள் எப்படி எப்படியும் வாழ்ந்துருக்கலாம். ஆனால் நாம் இப்படி தான் வாழணும்னு நினச்சதுனால வாழ்க்கையில் இன்னும் பழமொழி சொல்கிற மாதிரி படியாருன்னு முளம் சரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. சரிங்களா? அந்த சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு இப்போ மாறப்போகுது. சரிங்களா? மொத்தத்தில் இன்றைக்கி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண தடைகளும் விலக போகுது, புத்திர செல்வங்கள் பெருக போகுது, சொத்து வில்லங்கங்கள் எதாவது இருந்தால் சரியாக போகுது. ஏன்னா ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு. குரு பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது, அஞ்சு கூடையவன் புத்திர பாக்கியத்தையும் கொடுக்குறாரு, ஏழு கூடையவன் மாங்கலியத்தையும் கொடுக்குறாரு, ஒன்பதாம் இடம் பிதிருஸ்தானம் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இடம் பிரச்சனையும் சால்வ் பண்ண போகிறார். அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரிக்க முடியலைங்க, சொத்து வாங்கிட்டேன் கிரையம் பண்ண முடியலைங்க, சொத்து வாங்கி அதில் நிம்மதி இல்லைங்க, ஏன் வாங்கினட்டு இப்போ குழப்பத்தில் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்களா? இது எல்லாமே இப்போ உங்களுக்கு சரியாகும். சரிங்களா? மனஸ்தாபத்தினால பிரிஞ்சிருக்கிறவங்க எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாயிடும். பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்றா சேர்றதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? மொத்தத்தில் உங்களுக்கு அதாவதுன்றது வந்து சனி பயிற்சி நல்லா இல்லையே தவிர, ஆனால் சனி பார்க்கும் உங்கள் ராசி பார்க்கறதுனால நல்லது, குரு பகவான் உங்கள் ராசி பார்க்கறது நல்லது. சரி, ரெண்டு பார்க்கும்போது ராகு கேதுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேதுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம், அதாவது நாலாம் தேதி பயிற்சி ஆகிறார். அந்த வைகாசி மாதம் நாலாம் தேதி பயிற்சி ஆகும்போது, அதாவது ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் இன்றைக்கி வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறார். அப்போ உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த ராகு பகவான் மூணாம் இடத்துக்கும், கேது பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகிறார். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு தருணம். ஏன்னா ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தைரிய ராகுவாக வரார். ஒரு மனிதனுக்கு தைரியம் ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா அதை விட வேறு எதுவுமே இல்லை. நான் இருக்கிறேன், நீங்கள் இறங்கி வேலை செய்யுங்க, பார்த்துக்கலாம், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னா அது ஒரு தைரியம் தான் இல்லைங்களா? அதாவது மைதானத்தில் இறங்கி விளையாண்டாதான் நம்ம ஜெயிக்க முடியும். மைதானத்துக்கு வெளியிலேயே நின்றுட்டு நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தால் கடைசி வரைக்கும் நம்ம ஆடியன்ஸாகவே இருக்க வேண்டியது தான். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை இப்போ நீங்கள் ஜெயிக்கிற இடத்துல இருக்கிறீங்க. சரிங்களா? அதனால் இந்த ராகு பகவான் உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். பொதுவாக பூர்வீகத்துக்கு சார்ந்த விஷயம் எல்லாம் சரியாயிடும், உடல் உபாதைகளெல்லாம் கொஞ்சம் சரியாயிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனைலாம் கண்டிப்பாக கொஞ்சம் குறைஞ்சிரும். இதை விட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டி வாகனம் இடமாற்றம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு தடையிலிருந்து கொஞ்சம் வெளியில் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இந்த லோன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, ரெண்டாவது வந்து கொஞ்சம் பணப்பிரச்சனை, இதிலிருந்து கொஞ்சம் வெளியில் வரத்துக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. ஏன்னா தைரியத்தை கொடுக்குறாரு. இந்த கடனை கட்டிடுவாருன்னு சொல்ல முடியாது, அதுக்கு ஒரு போகும் வழி உங்களுக்கு கிடைச்சிருன்னு நம்ம சொல்லுவேன். சரிங்களா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு கேது பகவான் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பாக்கிய கேதுவாக வர்றதுனால, ஏன்னா கேது பகவான் பார்த்தோன்னா அவரும் லேசுப்பட்டவர்கள், அவருமே உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு.
இது பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்கள் லைஃப்பை நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாக்கிய கேதுவை வரதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த ராகு கேதுவுடைய பயிற்சியுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. மொத்தத்தில் உங்களுக்கு வந்து சனி பயிற்சின்றது மட்டும் கொஞ்சம் தடையாக இருந்தாலும், அதாவது உட்காந்துருக்கிற இடம் அர்த்தாஷ்ட சனி தான் இது ஒன்று தான் தவிர, அதை தவிர உங்களுக்கு சனி பார்வை உங்கள் ராசி பார்க்குறது நல்லது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பார்வை ஏழாம் இடமா பார்க்குறது. ஆனால் மூணு கிரகமும் ஒரு ராசி பார்க்குறாருன்னா உங்கள் ராசி பார்க்குறாரு. ஏன்னா சனி வந்து மீனத்திலிருந்து பத்தாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு, இது உங்களுக்கு ஒரு பலம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஏழாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறது ஒரு பலம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு பகவான் கும்பத்துக்கு வரும்போது சனி, அதாவது ராகு கேதுவுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்று. அப்போ மூணாம் இடமா ராகு உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ சனி பார்வை பத்து, குரு பார்வை ஏழு, ராகு பார்வை மூணு. இந்த மூணு பார்வையுமே தனுசு ராசி மேலே படுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த ஒரு காலகட்டம் நீங்கள் வாழ்க்கையில் வந்து எப்படி சொல்கிறதுனா அடுத்தடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக வெற்றி அடையும், உங்கள் லைஃப் மாறும், நினச்ச மாதிரி நீங்கள் வாழ்கிறதுக்கு உண்டான வழி கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் இதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, நம்மளுடைய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணும்பொழுது உங்களுக்கு நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும், ரெகுலராக நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.